நம்ம இன்னைக்கு நினைச்சுக்கலாம், நமக்கு மனசுக்குள்ள 1000 குறை இருக்கலாம், 1000 குறையும் தீர்த்து வைப்பான் அந்த முருகப்பெருமான். நம்மளோட நம்மளா இருப்பான், நம்ம கால் பதிச்சு அவனை நடக்க வைக்கலாம். முருகன் நமக்கு குழந்தையா இருப்பான், அப்பாக்கு அப்பாவா இருப்பான், அம்மாக்கு அம்மாவா இருப்பான். முருகனுடைய அழகுங்கிறது வர்ணிக்கவே முடியாதது. ஒரு அழகான காவடி சிந்து பார்ப்போம். முருகன்னாலே காவடி சிந்து. ஏன்னா காவடி ஆடும்போது எதுக்காக இந்த காவடி சிந்து வந்ததுன்னா, காவடி ஆடும்போது டயர்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மலையெல்லாம் ஏறும்போது இந்த பாட்டு பாடிக்கொண்டே அவர்கள்லாம் காவடி எடுப்பார்கள்.
கண்டிப்பாக.
வள்ளி அழகினை கேட்டாண்டி அவள் மையல் வலையிலே விழுந்தாண்டி, வள்ளி அழகினை கேட்டாண்டி அவள் மையல் வலையிலே விழுந்தாண்டி, கள்ள வேடத்தை புனைந்தாண்டி வேடர் கன்னி உன்னிய நொந்தாண்டி, நாடும் தணிகையை விட்டாண்டி நல்ல நாளம் இதென்றே நடந்தாண்டி, காடும் புனமும் கடந்தாண்டி வள்ளி காதல் இழுக்க விரைந்தாண்டி.